Hello friends, இன்றைக்கி நம்ம rainbow cake bytes recipe தான் பார்க்க போகிறோம். இந்த ஹோலிக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கலர்ஃபுல்லாக இதே மாதிரி நீங்கள் கஸ்டமர்ஸ்க்கு நீங்கள் கொடுக்கலாம். இதே மாதிரி யூனிக்காக நம்ம வந்து கஸ்டமர்ஸ்க்கு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நமக்கு ஆர்டர்ஸுமே நிறையா கிடைக்கும். இதில் ப்ராஃபிட்டுமே நமக்கு கெயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக ஹோம் பேக்கர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி வேரியேஷன்ஸ் நம்மளாக கஸ்டமைஸ் பண்ணி டாப்பிங்ஸ் என்னென்ன பண்ணலாங்கிறது நம்மளே நம்ம டிசைட் பண்ணி கொடுத்துக்கலாம் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு. இந்த ரெசிபிக்கு நான் ஹோம்மேட் ப்ரீமிக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஆல்ரெடி நான் வீடியோ அப்லோடும் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பார்க்கணுன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். வெனிலா சாக்லேட் ரெண்டுமே அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இன்றைக்கி இந்த ரெசிபிக்கு நான் 1 + 3/4 cup அளவுக்கு நான் ப்ரீமிக்ஸ் எடுத்துருக்கிறேன். கிராம் அளவு பார்த்திங்கன்னா ஒரு 220 gms அளவுக்கு இருக்கும். ஸோ இப்போ வந்து தண்ணி 1/2 cup அளவுக்கு மட்டும் தண்ணியை சேர்த்து நல்லா நான் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இப்போ ஃப்ளேவருக்காக வெனிலா எசன்ஸையும் சேர்த்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். வாட்டர் கன்சிஸ்டன்சி பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. பேட்டர் ஓரளவுக்கு நார்மல் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் நம்ம பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம 4 டிவிஷன்ஸை நம்ம டிவைட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம பண்ண போகிறது rainbow cake bytes அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தேவையாக இருந்தால் இன்னுமே கலர்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு 4 கலர்ஸ் மட்டுமே போதும். ஸோ 4 பார்ட்டிஷனாக நான் டிவைட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த தண்ணி பார்த்திங்கன்னா நான் ஜஸ்ட் ஒரு 1/2 cup மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. அது போக நான் யூஸ் பண்ண கப்புமே எனக்கு 240 ml cup தான் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதில் தான் 1 cup plus 3/4 cup அளவுக்கு நான் ப்ரிமிக்ஸ் எடுத்திருந்தேன். அடுத்து நம்ம எசன்ஸ் அண்ட் கலர்ஸ் ரெண்டுமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். 4 கலர் நான் கொடுக்க போகிறேன் இன்றைக்கி எசன்ஸுமே சேர்த்து. ஸோ அதெல்லாம் டிவைட் பண்ணி தனித்தனியாக வச்சுக்கலாம். So colours and essence use பண்ணும்போது கண்டிப்பாக எக்ஸ்பைரி டேட் செக் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா நம்ம பேட்டரில் வந்து ஒரு கசப்பு தன்மை கிடச்சிரும். இப்போ உங்ககிட்ட எமல்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். எமல்ஷனில் உங்களுக்கு கலர் ப்ளஸ் எசன்ஸ் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி கிடைச்சிரும். ஸோ நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பேட்டரில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் rose essence plus red colour நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த ஃப்ளேவர் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆட் பண்ணும்போது நமக்கு ஹோல் cake சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டுமே அருமையாக இருந்தது. இப்போ அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது orange essence plus orange colour நான் சேர்த்துக்க போகிறேன். இதையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அடுத்தது நமக்கு க்ரீன் கலர் ப்ளஸ் பிஸ்தா எசன்ஸ் நான் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்க போகிறேன். ஃபைனலில் பார்த்தீங்கன்னா நான் Pineapple essence சேர்த்துருக்கிறேன். எல்லோ ஃபுட் கலரும் சேர்த்து அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ 4 கலருமே நான் நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டேன். உங்களுக்கு அதிகமான கலர்ஸ் இன்னுமே ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணணும்னா இந்த ஸ்டேஜில் இன்னுமே நீங்கள் பேட்டர் வந்து அதிகமாக நீங்கள் ஆட் பண்ணி இன்னும் 2-3 ஃப்ளேவர்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ரஸ்மலாய் ஆட் பண்ணிக்கலாம். மேங்கோ இருக்குது, மேங்கோவுமே சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பம் தான், ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், rainbow கேக்கில் ஜஸ்ட் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணி கலர்ஸ் மட்டும்தான் ஆட் பண்ணுவாங்க. பட் நான் ஒரு டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக எல்லா கலர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அதோட எசன்ஸுமே நான் சேர்த்துருக்கிறேன். அதனால இந்த cake வந்து சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி cake ரெடி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே நான் தனித்தனி ஒரு பைப்பிங் பேக்கில் ஃபில் பண்ணி நான் ரெடியாக வச்சுக்க போகிறேன். இப்படி பண்ணும்போது நமக்கு பார்த்திங்கன்னா பேட்டர் வந்து யூனிஃபார்மாக நம்ம ஃபில் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மெத்தடை நான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் என்ன தான் ஸ்பூனில் வச்சு நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈவனாக இருக்காது. ஸோ இதே மாதிரி நான் எல்லாமே ஃபில் பண்ணி தனியாக நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ 4 கலர்ஸுமே நான் பைப்பிங் பேக்கில் ஃபில் பண்ணி இதே மாதிரி ரெடியாக வச்சுட்டேன். இன்றைக்கி 7 by 7 inch டின்னில் தான் நான் பார்ச்மெண்ட் பேப்பர் ப்ளேஸ் பண்ணி நான் க்ரீஸ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ டின்னை இப்படி சைடில் ப்ளேஸ் பண்ணி நம்ம சைடு வைஸில் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கலர் கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் எல்லோ கலர் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் நம்ம கொடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா ஷேட்ஸுமே ஒன் பை ஒன்னாக நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ பேட்ரு வந்து அதிகமான திக்னஸில் இருக்கக்கூடாது. சைட்ஸுமே நல்லா ஈவனாக கவர் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ அடுத்து வந்து ஆரஞ்ச் ஷேட் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம் இதே மாதிரி. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் க்ரீன் ஷேடு கொடுத்துக்கிறேன். ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப அதே எல்லோ, பிங்க், ஆரஞ்சு, க்ரீன் அதே மாதிரி நம்ம கொடுத்துட்டே இருக்கலாம். நல்ல ஈவனாக நம்ம வந்து கவர் பண்ணி கொடுத்துக்கலாம் இந்த டின்னை. ஸோ இதே மாதிரி எல்லாமே நான் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ அதை நல்லா பண்ணதுக்கப்புறம் நல்லா டேப் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ பார்க்கும்போது நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்தது. இப்போ லெஃப்ட் ஓவர் பேட்டர் வச்சு நான் கப் கேக் மோல்டில் வந்து ஃபில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ உங்ககிட்ட கப் கேக் மோல்டு இல்லைன்னா நீங்கள் குட்டி கிளாஸில் கூட நீங்கள் இதை ஃபில் பண்ணி நீங்கள் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஓடிஜி செட்டிங் பார்த்தீங்கன்னா நான் 170 டிகிரி நான் ப்ரீஹீட் பண்ணி கொடுத்துருந்தேன் ஒரு 10 நிமிஷம். பேக் பண்ணும்போது நான் 150 டிகிரிக்கு சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ பாட்டம் ராட் மட்டும் ஆன் பண்ணி ஃபேன் மோட் ஆன் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் வரைக்கும் பேக் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு 15 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் 2 ராட்ஸுமே ஆன் பண்ணி ஃபேன் மோட் ஆன் பண்ணி பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ நம்ம cake வந்து எங்கேயுமே கிராக் ஆகலை, எங்கேயுமே டோம் ஷேப் வரல. ஸோ சூப்பராக பேக் ஆகி கிடச்சிருக்கு ஈவனாக. ஸோ இதே மாதிரி உங்களுக்கும் உங்களோட cake பேக் ஆகணும்னா இதே மாதிரி டெம்பரேச்சர் செட்டிங் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இதே மாதிரி ஈவனாக பேக் ஆகி கிடைக்கும். பார்க்கும்போது நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்தது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் லைக் பண்ணி வீடியோவை பாருங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க இதை நம்ம வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ டோட்டல் வெயிட் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 297 அளவுக்கு நமக்கு cake ஸ்பாஞ்ச் கிடச்சிது. இப்போ நம்ம cake ஸ்பாஞ்சுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக நல்லா சூப்பராக இருந்தது. ஸோ இந்த அளவுக்கு சாஃப்டாக நமக்கு cake ஸ்பாஞ்ச் கிடச்சிருக்கு. இப்போ அடுத்து இதுக்கு மேலே நம்ம எப்படி இந்த ஸ்பாஞ்ச் வந்து நம்ம பைட்ஸாக மாற்றுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை இப்போ நீங்கள் உங்களோட க்ரியேட்டிவிட்டியை வச்சு நீங்கள் மாற்றி எப்படி வேணால் நீங்கள் கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து 4 பீசஸாக கட் பண்ணி நீங்கள் ஸ்லைசஸாகவும் இதை கொடுக்கலாம் கஸ்டமருக்கு.
அப்படி இல்லைன்னா ரவுண்ட் ஷேப்பில் கூட நீங்கள் கட் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அது உங்களோட விருப்பம் தான். நான் இன்றைக்கி குட்டி குட்டி பீசஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதாவது 1 இன்ச் அளவுக்கு கேப்பில் நான் வந்து ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதே மாதிரி இந்த சைடும் டேர்ன் பண்ணி ஸ்கொயர்ஸ் மாதிரி வர அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அது பார்க்கும்போது நமக்கு குட்டி குட்டி பைட்ஸ் மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். ஸோ இதே மாதிரி நம்ம பண்ணும்போது நம்ம அதிகமாக நம்ம பேக்கிங் பண்ணியும் கொடுக்கலாம். இப்போ நீங்கள் ஸ்லைசஸாக கொடுக்கும்போது ஒரு ப்ரைஸுமே நீங்கள் அதிகமாக வச்சு கொடுக்கும்போது எல்லோரும் அது விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ ப்ரைஸ் ஹையாக இருக்குது அப்படின்னு குட்டி குட்டி பைட்ஸ் மாதிரி இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ப்ரைஸுமே நீங்கள் கம்மியாக வச்சு நீங்கள் செல் பண்ணும்போது கஸ்டமர்ஸும் நமக்கு அதிகமாக கிடைப்பாங்க. ஸோ இதே மாதிரி நான் குட்டி குட்டியாக எல்லாமே நான் பைட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இதே மாதிரி மினி ஜார்ஸுமே நமக்கு கடையில் கிடைக்குது. நீங்கள் அமேசானில் இல்லை ஏதாவது ஒரு ஆன்லைன்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைனா cake ரா மெட்டீரியல் ஷாப்லேயுமே இது ஈஸியாக அவைலபிளாக இருக்கும். ஸோ இதில் வந்து இப்போ நம்ம பீசஸ் எல்லாம் ஃபில் பண்ணி நம்ம வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் 3 பைட்ஸ் வரைக்கும் நான் ஃபில் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டல் எனக்கு 19 கிராம்ஸ் அளவுக்கு வந்தது. ஸோ இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம டெக்கரேஷனுக்காக நான் ஒயிட் சாக்லேட் கனாஷை வந்து மெல்ட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். ஸோ இது வந்து நான் 20 கிராம்ஸ் அளவுக்கு நான் மில்க் சாக்லேட் எடுத்து சாரி ஒயிட் சாக்லேட் எடுத்திருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 24 கிராம்ஸ் அளவுக்கு வந்திருக்கு. ஸோ இதுக்கு மேலே நம்ம டெக்கரேஷனுக்காக நான் கொஞ்சம் ஸ்ப்ரிங்க்லர்ஸ் தூணதுமே எனக்கு 25 கிராம்ஸ் அபோவ் வந்து எனக்கு கிடைச்சது. ஸோ மேலே கொடுக்குற டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட விருப்பம் தான். நீங்கள் டார்க் சாக்லேட்டும் கொடுக்கலாம், மில்க் சாக்லேட்டும் கொடுக்கலாம். பட் எனக்கு வந்து இந்த கலர்ஃபுல்லாக இருக்கும்போது மேலே ஒயிட் சாக்லேட் கொடுக்கும்போது அது பார்க்குறதுக்குமே சூப்பராக இருக்கும். அதனால தான் இதே மாதிரி நான் கொடுத்துருக்குறேன். ஸோ இதே மாதிரி உங்களோட வேரியேஷன்ஸ் உங்களோட க்ரியேட்டிவ் வச்சு நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இது இப்போ வந்து இதை கவர் பண்ணி நம்ம இது மாதிரி நம்ம செல் பண்ணி மேலே வந்து ஸ்டிக்கர்ஸ் நம்ம ப்ளேஸ் பண்ணி நம்ம செல்லிங் பர்பஸ்க்காக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்க்குறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக அட்ராக்டிவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக கஸ்டமர்ஸ் இது விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதே மாதிரி நிறைய டிப்ஸுமே இந்த வீடியோ ஃபுல்லாக நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதோட செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 20 இல்லை 25 வரைக்கும் கொடுக்கலாம். உங்கள் ஏரியாவில் எந்த அளவுக்கு மூவ்மெண்ட் இருக்கோ அதை பார்த்து நீங்கள் செல்லிங் ப்ரைஸ் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ளீஸ் இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. உங்களோட ஃபீட்பேக்ஸை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.